யாருங்க வீரன், யாருங்க ஆண்மகன்? நான் பெரிய கெத்து, நான் எவ்வளவு பெரிய ஆளுன்னு சொல்றாங்களே, பெரிய மீசை வச்சுக்கிட்டு அவன் ஆண்மகனா? உடம்ப வலிமையா வச்சுக்கிட்டு ஆண்மகனா? பாடி பில்டிங் பண்ணிட்டு ஆண்மகனான்னா, ஒரு அப்பா தான் பையனை கூட்டிட்டு சினிமாக்கு போறாரு. அந்த சினிமால பஸ், கூட்டமான பஸ்ல ஒரு பெண்ணை ஒருவன் உரசுவது போல ஒரு காட்சி வருது. இந்த பையன் தலையை குனிஞ்சுக்கிறான். உடனே அவங்க அப்பா சொல்றாரு, அந்த காட்சியை நல்லா பாரு, அந்த காட்சியை நல்லா பாரு, அந்த இடத்துல உன்னுடைய தாயோ சகோதரியோ இருந்தா நீ என்ன பண்ணுவன்? அப்பா அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிருவேன்ப்பா, அவனை வெட்டி இருப்பேன்ப்பா. அவங்க அப்பா சொல்றாரு, கெட்டவர்களினுடைய செயல் மட்டும் அயோக்கியத்தனமானது அல்ல, நல்லவர்களினுடைய மௌனமும் அயோக்கியத்தனமானதுதான். இனிமே நீ போகக்கூடிய அந்த சமூகத்துல இப்படியான செயல்கள் அதிகமாக நடக்கும். எந்த ஒரு பெண் கஷ்டப்பட்டாலும் அந்த இடத்தில் அது உன் தாயாகவும் சகோதரியாகவும் வெகுண்டு எழுந்தால் நீதான் ஆண்மகன் அந்த அப்பா கற்றுக் கொடுத்தாராங்க. எவன் ஒருவன் பெண்களுக்கு